Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அருமையானவர்களே, இந்த புதிய மாதத்தில் கூட தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே இந்த நாளிலும் அந்த புது வாக்குத்தத்தத்தோடு கூட உங்களை நான் சந்திப்பது பெரிய சந்தோஷமா மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்கிறது. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்தார். நம்முடைய போக்குவரத்துகளை பாதுகாத்தார், தேவைகளை சந்தித்தார், அற்புதங்களை செய்தார். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் நம்மை நடத்த அவர் ஆவலோடு கூட நமக்கு முன்பாக அவர் இருக்கிறார். தேவன் எல்லாவற்றையும் தன்னுடைய வார்த்தையின் வடிவிலே வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் பேசும் பொழுது, அதை நம்பும் பொழுது நம்முடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில அந்த வார்த்தை கிரியை செய்கிறது, ஆவியாய் கிரியை செய்து நம்முடைய வாழ்க்கையில பலனை கொண்டு வருகிறது. ஆகவே தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாமே அவருடைய வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இந்த மாதத்தில் கூட இந்த வார்த்தை நான் படித்து உங்களோடு கூட அதை தியானித்து உங்களை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அது என்ன என்றால், ஏசாயா அறுபதா அறுபதாம் அதிகாரம் அதிலே பதிமூ பதினைந்தாவது வசனத்தை நான் பார்க்கலாம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் வசனம் பதினைந்து, நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதமாக இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் நான் வைப்பேன். அருமையானவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில அல்லது பல சூழ்நிலைகளில் பல காலங்களில் நாம் நெகிழப்படுகிறோம். அநேக காரியங்களை நாம் நெகிழப்படுகிறோம். நாம் மனம் தளர்ந்து விடுகிறோம். பல சூழ்நிலைகளில் பலரால் நாம் கைவிடப்படுகிறோம். கைவிடப்பட்ட சூழ்நிலை, சூழ்நிலைகளால், மனிதர்களால் பல விதமான காரியங்களால் நாம் கைவிடப்படுகிறோம். அதனால் நாம் மனம் நெகிழ்ந்து போகிறோம். நாம் யாராவது தேற்ற மாட்டார்களா, உதவி செய்ய மாட்டார்கள். ஆனால் அதற்கு பதிலாக நாம் நெகிழப்படுகிறோம், கைவிடப்படுகிறோம். ஒருவரும் கடந்து நடவாதமாக இருந்தாய், எல்லாராலும் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நாம் தள்ளப்பட்டிருந்தோம். ஒருவரும் கடந்து நடவாத, யாரும் நம்ம வழியில் வரல, போகல, வரல. ஒரு தனிமையான வாழ்க்கை, தனிமையான சூழ்நிலை, தனிமையான காரியம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் நடந்து வந்தோம்.
எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டோம், தள்ளப்பட்டோம், ஒரு கவனிப்பாரற்ற ஒரு முக்கியமற்ற சூழ்நிலையில் நாம் இருந்தோம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், உன்னைத்தான் நான் சொல்லுகிறேன், உன்னை நான் என்ன செய்வேன் என்று சொன்னால், ஆனாலும் நீ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், ஒரு தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், நெகிழப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், ஒருவரும் உன்னை கண்டு கொள்ளாத சூழ்நிலையில் இருந்தாலும், நான் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாகவும் நான் உன்னை வைப்பேன். நான் உன்னை மகிமையாக நித்திய என்றென்றுமாய் வாழ்ந்திருக்கும்படியாய், என்றென்றுமாய் செழித்திருக்கும்படியாய், என்றென்றுக்குமாய் நீ கனம் பண்ணும்படியாய் நான் உன்னை மாற்றி உனக்கு நான் மகிழ்ச்சி தந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் துக்க நாட்கள், உன் வேதனை நாட்கள், உன்னுடைய பயத்தின் நாட்கள் முடிந்து போகும். உன்னுடைய தனிமை நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் உன்னை க அவர் கரத்தில் எடுக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறார். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் வேதனைப்பட்டதும் துயரப்பட்டதும் துக்கப்பட்டதும் இனி உன் வாழ்க்கையில இருக்காது. கர்த்தர் உன்னை அதற்கு பதிலாய் நித்திய மகிழ்ச்சியாக தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாக உன்னை வைப்பார். இந்த ஆசீர்வாதமும் இந்த மகிழ்ச்சியும் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் சந்ததி, உங்கள் சந்ததி சந்ததிக்கு இந்த ஆசீர்வாதம், இந்த மகிழ்ச்சி கடந்து போகும். ஆகவே நீங்கள் ஆசீர்வதிக்குமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள், ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்கள் எல்லா சூழ்நிலைகளும் கடந்த கால சூழ்நிலைகள் மாறும், தோல்விகள் மாறும், வேதனைகள் மறையும், தனிமை மறையும், நெகிழப்பட்ட சூழ்நிலை, துக்கப்பட்ட சூழ்நிலை எல்லாம் மாறி ஒரு நித்திய மகிழ்ச்சிக்குள்ளார கர்த்தர் இந்த மாதம் உங்களை கொண்டு வருவார். ஒரு சமாதானத்திற்குள்ளார, மகிழ்ச்சிக்குள்ளார, ஒரு குளோரி மகி தேவனுடைய மகிமைக்குள்ளார நம்மை கொண்டு வந்து நிறுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். கடந்த மாதத்தில் எதெல்லாம் நாம் கஷ்டப்பட்டோமோ, எதிலெல்லாம் நாம் வேதனைப்பட்டோமோ, எதிலெல்லாம் நாம் கைவிடப்பட்டிருந்தோமோ, அவையெல்லாம் இந்த மாதத்தில் மாறி ஒரு புதிய சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்படியே இந்த வார்த்தையின்படியே உங்களை நடத்துவார். அருமையானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம். பழையதை எல்லாம் மறந்து விடுங்கள். எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து விடுங்கள். நெருக்கங்கள், வேதனைகள், பாரங்கள் எல்லாம் மறந்து ஒரு புதிய சூழ்நிலைக்குள் வாருங்கள். இந்த மாதம் என்னை புதிதான காரியத்தை செய்வார், புதிய மகிமையான காரியத்தை எனக்கு செய்வார். அவர் மகிழ்ச்சி எனக்கு தந்து என்னை நடத்துவார், என்னை கைவிட மாட்டார், என்னை தாங்கி ஏந்தி நடத்துவார் என்று அந்த சந்தோஷத்துக்குள் கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை அப்படியே அவர் செய்வார், அப்படியே உங்களை நடத்துவார். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை எப்படி நடத்துவார். நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாதத்திற்காக ஸ்தோத்திரம். நாட்களை நன்மையால் முடிசூட்டுகிறவர், வருஷங்களை நன்மையால் முடிசூட்டுகிறவர். ஆண்டவரே, எங்கள் துயரங்களை மாற்றி சந்தோஷத்தால் ஆனந்தத்தால் எங்களை நிரப்புகிறவர். மாட்சிமையாக, நித்திய மாட்சிமையாக, மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் சொன்ன கர்த்தர், இந்த வசனத்தின்படி, இந்த ஏசாயா அறுபது பதினைந்தின் படி கர்த்தர் இந்த மாதத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஆண்டவரே வைத்திருப்பதற்காக நன்றி. கடந்த நாட்கள், கடந்த மாதத்தில் ஏற்பட்ட எல்லா கசப்புகள், ஆண்டவரே தோல்விகள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் மாறி ஒரு புதிய சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆண்டவரே அப்பா கர்த்தருடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் முழுவதும் எங்களை தொடருவதற்காக நன்றி. எங்கள் தனிமை மாறிற்று, எங்கள் நெகிழப்பட்ட சூழ்நிலை மாறிற்று, எங்கள் துயரங்கள் மாறிற்று, எங்கள் துக்கங்கள் மாறிற்று, சந்தோஷமின்மை மாறிற்று. அதுக்கு பதிலாய் கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எங்களை ஒவ்வொருவரும் நிரப்பி, எங்கள் சந்ததி சந்ததி சபை ஜனங்களை பார்க்கிற ஒவ்வொருவரும் நிரப்பி, துக்க நாட்கள் முடிந்து போனது என்று சொல்லி நீ நடத்துவதற்காக நன்றி. உம்முடைய வெளிச்சம், உம்முடைய மகிழ்ச்சி, உம்முடைய சந்தோஷம் இந்த மாதம் முழுவதும் நிறைவாய் இவர்களை நிரப்பட்டும். நிறைவாய் எங்களை நிரப்பி இந்த மாதம் முழுவதும் அப்படியே நடத்தட்டும். இந்த மாத இறுதியிலே நாங்கள் சாட்சி சொல்லுவோம், கர்த்தர் அப்படியே செய்து விட்டதற்காக நன்றி. ஆண்டவரை, யாரெல்லாம் வியாதிகளில், தனிமையில, பலவிதமான ஆண்டவரை ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாரும் கர்த்தர் தேடி வந்து ஒரு அற்புதங்களை செய்து அவரை மகிழ்ச்சியாக்குவதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய நோய்கள் மாறி, வியாதிகள் மாறி, துயரங்கள் துக்கங்கள் மாறி சந்தோஷத்தினாலே ஆனந்த தைலத்தினாலே அவளை நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம். அவளை பாதிக்கிற எல்லா விஷயங்களிலும் அவளை விடுவித்து அவளை மகிழ்ச்சியாக வைப்பதற்காக உமக்கு நன்றி. எல்லா சத்துருடைய கிரியைகள் அழித்து போட்டு கர்த்தர் மாபெரும் வெற்றிக்குள்ளாக அவளை நடத்துவதற்காக உமக்கு நன்றி. நீர் அப்படியே இந்த மாதத்தில் செய்ய போகிறீர், உமக்கு நன்றி. சுகமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் சமாதானமும் செழிப்பும் இந்த மாதம் முழுவதும் இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிக அதிகமாய் பெருகுவதாக என்று சொல்லி வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். நீர் அப்படியே செய்து விட்டதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, விசுவாசிங்கள், இந்த மாதம் எப்பேற்பட்ட சூழ்நிலை உங்களை மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, சுகமாக, ஆரோக்கியமாக வைத்து உங்களை நடத்துவார். உங்கள் துயரங்கள் மாறிற்று, தனிமை மாறிற்று, துக்கங்கள் மாறிற்று. அதற்கு பதிலாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இந்த மாதம் முழுவதும் உங்கள் முழு குடும்பத்தையும் நிரப்பி நடத்தட்டும். கர்த்தர் தாமே உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you. God bless you.